வணக்கம், என் பேர் லர்ஷன் சாய் குமார். நான் ஐந்தாம் வகுப்பு. என் ஊர் இராஜபாளையம். திருக்குறள் அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயனிற்குள் ஆராய்வன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுப இல்ல. இருள்சேர் இரவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாற்று. பொருவாயில் ஐந்து வித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்ற நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல்லது. அறவாளி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லார் பிறவாரி நீந்தல் அரிது. கோயில் பொருள் குணமில்லவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவின் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராரா. அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானீற்ற உலகம் வழங்கி வருவதால் தான் அமுதம் என்று உணர பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விய உலகத்துக்கு உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உலா உழவர் புயல் என்னும் வாரி வனங்குன்றிக்கார். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளின் அல்லா மற்றாங்கி பசுவின் தலைக்கான் அரிது. நெடுகடலும் தண்ணீர்மை கொன்றும் தடித்தலினி தன்னங்கா தாங்கிவிடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் மறுக்குமேல் வானோக்கம் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காத்தெனின். நீரின்றி அமையாத உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாத ஒழுக்கு. அதிகாரம் 3, நீத்தார் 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 பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து. வேண்டும் பணிவல் துணிவு துறந்தார் பெருமை. துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை திரிந்து ஈனறம் பூணார் பெருமை மிகைக்கின்று உலகு. உரையென்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரையென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. செயற்கேடே செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவைவோடு ஊர்வசை நாற்றமைந்த ஐந்தின் வகைத்திரிவான் கட்டே உலகு. நிழல்மொழி மாந்தர் பெருமை நிலத்து மரல்மொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேணி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தரர் என்போர் அறவோம் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுங்குகிறான். நன்றி.